பார்க்கிறதுக்கு பக்கவாட்டில் சாயக்கூடிய ஒரு பயிற்சி போல தோன்றுகிறது. ஆனால் உங்களுடைய சுவாசத்தில் மிகப்பெரிய மாறுதல்களையும் மிக குவாலிட்டியான தரமான ஒரு சுவாசமாகவும் மாற்றுவதற்கு இந்த பயிற்சி ஒரு அடிப்படையான பயிற்சி. இதை எப்படி செய்யலாம்? முதலில் உங்களுடைய கால்கள் இரண்டுக்கும் இடையில கிட்டத்தட்ட ஒரு 1 மீட்டர் வரைக்கும் தள்ளி வச்சுக்கலாம். கால் விரல்கள் நேரா பார்த்த மாதிரி இருக்கணும். இதுதான் அடிப்படை நிலை. உங்களுடைய உடலின் எடை மிகச் சரியாக ரெண்டு பாதத்திலும் பொருந்தி இருக்கணும். இதன் பின் கைவிரல்களை ஒன்றோடு ஒன்று கோர்த்து நேராக மேல் நோக்கி உயர்த்தி கொள்ளலாம். இது ஸ்டார்டிங் பொசிஷன். இந்த இடத்துல மெதுவா இன்ஹேல் பண்ணிக்கலாம். மூச்சு உள்ள வரட்டும். மூச்சு வெளியே செல்லும் பொழுது ஏதேனும் ஒரு புறம் சாய வேண்டும், மூட்டு பகுதியை மடக்காமல். மூச்சு உள்ளே வரும்போது மெதுவாக மைய நிலைக்கு வர வேண்டும். மூச்சு வெளியே செல்லும் பொழுது இடது பக்கமாக சாய வேண்டும். ஸோ இடது பக்கம் சாய்ந்து மூச்சு முழுவதும் வெளியே சென்ற பின் மூச்சை எடுத்துக்கொண்டே மைய நிலைக்கு வர வேண்டும். மூச்சு வெளியே செல்லும் பொழுது வலது பக்கமாக சாயும். வலது பக்கம் போய் மைய நிலைக்கு வந்து இடது பக்கம் சாய்ந்து மைய நிலைக்கு வந்தால் ஒரு சுற்றுகள் முடிஞ்சிருக்குன்னு அர்த்தம். இது போல் 10 சுற்றுகள் வரை ஒருவர் செய்து முழுமையான பயனை அடைய முடியும். முதல்ல இந்த பயிற்சியில என்ன நடக்குது அப்படின்னா, முதல்ல உடலியல் சார்ந்து சொல்லணும்னா இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய இறுக்கமும் வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய இறுக்கமும் தானாகவே தளர்ந்து போயிடும். அந்த இடம் ரொம்ப பிளெக்சிபிளா மாறிடும். அதை விட முக்கியமா உங்களால் சுவாசத்தை முழுமையாக உள்ளெடுத்து வெளியில விட முடியும். இந்த பயிற்சி முடிந்த பின் ஒருவர் 10 முறை செய்து இதன் பலனை அடையலாம்.